மணி ஒரு 4:30 மணி போல் பூக்காரம்மா வந்தாங்க. பூ எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் ரீசெண்ட் டைமில் தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. இவ்வளோ நாள் இந்த கோயில் இருக்கிறதே எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறமா பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசும்போது தான் சொன்னாங்களா, சரி நானும் இந்த 48 நாள் மண்டல அபிஷேகம் நடக்கல, அதில் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வரலான்னு நினச்சேன். என்னால் போகவே முடியல. சரின்னு வீட்டில் இருந்து பூவெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு கோயிலுக்கு. கோயிலுக்கு போகிறோம் போகிறோம் போகிறோம், ரொம்ப தூரமாக இருக்குது. இது ஊர்லேருந்து நம்ம வந்து இந்த கழனிலலாம் ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இடத்துல இருக்கோமா. ஊர் உள்ளே இருக்க கோயில். அது கோயில் தேடி போகிறோம் போகிறோம், ரொம்ப தூரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் நடந்துகிட்ருப்போம். அந்த ஊர் உள்ளே நடந்து போகவே தெரியல. ஃபைனலாக இந்த கோயிலை கண்டுபிடிச்சோம். ஆக்சுவலாக அது காளி கோயில்னு சொன்னாங்களா, நம்ம காளினா வந்து பயங்கரமாக உக்கிரமாக பார்த்துருக்கோம்ல, அப்படி இருக்கும்னு நினச்சி போனோம். ஆனால் இது சாதாரணமாக அம்மன் மாரியம்மன் இருக்க மாதிரியே இருந்துச்சு. கோயில் ரொம்பவே அழகாக சூப்பராக இருந்துச்சு. திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 6 ஆகிடுத்து.